Welcome to Manamum nalamum. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சவுத் இந்தியாவில் ஒரு ஃபேமஸான டிஷ் இது. இது காரமாக இருக்கக்கூடிய குழம்புக்கும் காரம் இல்லாத இருக்கக்கூடிய குழம்புக்கு ரெண்டு இதுக்குமே வந்து நல்ல ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் சரி பொரியல் செய்கிறதுக்கு ஒரு மூணு வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு இரநூறு கிராம் கத்திரிக்காய், ஒரு ரெண்டு முருங்கைக்காய், இதெல்லாம் நம்ம வந்து இதை நான் எப்படி அரிஞ்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி அரிஞ்சிக்குங்க. இதை தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்குங்க. நல்லா பொரியட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக வதங்கி வந்தோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி கொஞ்சமாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கத்திரிக்காய் முருங்கைக்காயை நான் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளியே வந்து சாறு விடும். அதோட கொஞ்சம் நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். நம்ம இதுக்கு நம்ம ஒரு ரெ ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கணும். கொஞ்சம் நல்லா அந்த மிளகாத்தூள் வந்து எல்லாத்துலேயும் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் உப்பு, கல் உப்பு தான் நான் சேர்க்குறேன். ஏன்னா நான் கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறேன், அதனால் கல் உப்பு கரைஞ்சிரும். தண்ணி ஊற்றும் போது கல் உப்பு கரைஞ்சிரும், அதனால் நான் கல் உப்பு சேர்க்குறேன். ஒரு கால் கிளாஸை விட கம்மியாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும் கத்திரிக்காய் முருங்கைக்காய். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம எடுத்து அதை கிளறி விடணும். அப்படியே விட்டுட்டோம்னா அடி பிடிச்சிடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து கிளறி விடணும். கிளறி விட்டு மூடி வைக்கணும்.
பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. மறுபடியும் கிளறி விடுங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்து கிளறி விட்டால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். க முருங்கைக்காய் வேகத்துக்குள்ளே அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் வெந்துடுச்சா நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி முருங்கைக்காய் அமுங்கிச்சுன்னா முருங்கைக்காய் வெந்துடுச்சு. முருங்கைக்காய் வெந்துடுச்சுன்னா கத்திரிக்காய் கண்டிப்பாக வெந்திருக்கும். அதை நம்ம பார்க்கவே வேண்டியதில்லை. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஒரு ஒரு ரெண்டு பத்தை வந்து திருவி நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தேங்காய் போடும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டாம் தேங்காய் வேண்டாம்னு நீ தேங்காய் வே இல்லாமல் செஞ்சுக்கலாம். தேங்காய் போட்டால் டேஸ்ட் வந்து இன்னும் ஜ நல்லாயிருக்கும். உடம்புக்கும் தேங்காய் வந்து ரொம்ப நல்லது. ஒரு வா ஒரு வாட்டி வே வேக வச்சு சாப்பிடக்கூடிய தேங்காயில் நிறைய சத்து கிடைக்கும். பாருங்கள், கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல். ரொம்ப சிம்பிளாக எவ்வளோ சீக்கிரமாக செஞ்சுட்டா பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. கத்திரிக்காயும் அயனு, முருங்கைக்காயும் அயனு, ரெண்டுமே வந்து ப்ளட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது, உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடியது. இதில் தேங்காய் போட்டு சாப்பிட்டா இன்னும் நல்ல ஸ்ட்ரென்த்து. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சிருக்கும். செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.